தீமையை சகித்துக் கொண்டதன் நன்மை என்ன என்பதை நன்கு அறிவார் என்ற தலைப்பில் ஒரு சிறுகதை. ஒரு பசுமையான குன்றுகளுக்கும் மின்னும் நதிக்கும் நடுவே அமைந்திருந்த ஒரு விசித்திரமான கிராமத்தில் துரை என்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். துரை தனது ஞானம் மற்றும் கருணைக்காக வெகு தொலைவில் அறியப்பட்டார். அவர் வாழ்க்கையின் மர்மங்களைப் பற்றிய ஆழமான புரிதலைக் கொண்டிருந்தார் மற்றும் வழிகாட்டுதலையும் ஆறுதலையும் தேடும் மக்களால் அடிக்கடி தேடப்பட்டார். ஒரு மிருதுவான இலையுதிர்கால மாலையில், இலைகள் தங்கம் மற்றும் கருஞ்சிவப்பு நிறமாக மாறியபோது தீபா என்ற இளம்பெண் துரையின் வீட்டு வாசலுக்கு வந்தாள். அவள் துயரத்தின் கதையை விவரிக்கையில் அவள் கண்களில் கண்ணீர் மின்னியது. தீபா துன்பங்களையும் துரோகங்களையும் சகித்துக்கொண்டு உலகின் நன்மையில் நம்பிக்கையை இழந்தாள். துரை கவனமாகக் கேட்டான். அவன் கண்கள் இரக்கத்தால் நிறைந்தது. சில சமயங்களில் ஒளியை உண்மையாக பாராட்டுவதற்கு நீடித்த இருள் தேவை என்பதை அவர் அறிந்திருந்தார். எனவே அவர் தீபாவை தனது பிரிவின் கீழ் அழைத்துச் சென்றார். பொறுமை, நெகிழ்ச்சி மற்றும் பச்சாதாபத்தின் வழிகளைக் கற்பித்தார். நாட்கள் வாரங்களாக மாறியது, மேலும் தீபா துரையிடமிருந்து மதிப்புமிக்க பாடங்களைக் கற்றுக்கொண்டார். துன்பங்களை சமாளிப்பதற்கான வலிமையையும் மன்னிக்கும் சக்தியையும் அவள் கண்டுபிடித்தாள். மெதுவாக ஆனால் சீராக அவளது இதயம் குணமடைந்தது. மேலும் ஒரு புதிய அமைதி உணர்வு அவளுக்குள் குடியேறியது. ஒரு வசந்த காலை, மலர்கள் பூத்து, பறவைகள் மகிழ்ச்சியான மெல்லிசைகளைப் பாட தீபா துரையிடம் விடைபெற்றார். துரை அவளுக்குச் செய்ததைப் போலவே கருணையையும் ஞானத்தையும் பரப்புவதற்கான பயணத்தைத் தொடங்கும்போது நன்றியுணர்வு அவளுடைய இதயத்தை நிரப்பியது. ஆண்டுகள் கடந்துவிட்டன. தீபா தொலைதூர நாடுகளில் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக மாறினார். பலரின் வாழ்க்கையை தனது அரவணைப்பாலும் ஞானத்தாலும் தொட்டார். அமைதியான கிராமத்தில் துரை தனது அறிவைத் தொடர்ந்து பகிர்ந்து கொண்டார். தீமையை சகிப்பதிலிருந்து பிறந்த நன்மை இருண்ட பாதைகளைக் கூட ஒளிரச் செய்யும் என்பதை அறிந்தார்.